அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதோர்ப்பது இல். வெள்ளத்து அனைய இடும்பை அறிவுடையார் உள்ளத்தின் உள்ள கெடும். இடும்பைக்கு இடும்பை படுவர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். மடுத்தவாய் எல்லாம் பகடனான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. அடுக்கி வரினும் அழிவினான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும்.
அற்றேம்.
அற்றேமென்று அல்லல் படுவோர் பெற்றேமென்று ஓம்புதல் தேறாதவர். இலக்கம். இலக்கம் உடம்பு இடும்பைக்கு இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாறக் கொள்ளாதாம் மேல். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுத்தல் இலன். இன்பத்துள் இன்பம் விழையான் துன்பத்துள் துன்பம் உறுத்தல் இலன்.
இன்னாமை.
இன்னாமை இன்பம் இன்பம் எனக்கொளின் ஆகும்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. நன்றி.